கிராமப்புற பின்புலம், விவசாய மற்றும் கூலி வேலை செய்யும் குடும்பங்களில் இருந்து படித்து வந்தவர்கள் நாங்கள். எங்களின் கனவு வானத்தை விட பெரியது. அது எங்களுக்கானது மட்டுமல்ல, இந்த தமிழ் சமூகத்திற்கானது, ஒட்டுமொத்த மானுட பெருங்கூட்டத்திற்கானது. அதனுடைய தொடக்கமே நாங்கள் உருவாக்கிய இந்த மாணவர் விருதுகள். தமிழ் சமூகத்தின் பெயரை நூற்றாண்டுகள் கடந்து பறைசாற்றிக் கொண்டிருக்கும் தஞ்சையின் ஓர் சிறிய கிராமத்தில் கல்வியின் வாசனையை பெற முடியாத, பொருளாதாரத்திலும் எந்த வசதியும் அற்ற விவசாய குடும்பத்தில் பிறந்த ஓர் சிறுவன் இளைஞனாய் பரிணமித்த நேரத்தில் தன் சொந்த முயற்சியில் புதுதில்லி வரை சென்று அங்கே இயற்கை மருத்துவம் படித்து தங்கப்பதக்கம் வென்று தொடர்ந்து இரண்டு ஆண்டுகள் தேசிய அளவில் சிறந்த இளம் ஆராய்ச்சியாளர் விருது பெற்று பின் அதே முயற்சியில் லண்டன் சென்று அங்கே மருத்துவம் படித்து தன்னை போல இருக்கக்கூடிய மாணவர்களின் சாதனைகளை உலகிற்கு அடையாளப்படுத்த வேண்டும் என்பதை நோக்கமாக கொண்டு கல்வி முடித்த கையோடு தமிழ்நாடு வந்து தான் படித்த மருத்துவ பணியை கொஞ்சம் தூரம் வைத்துவிட்டு ஒரு தனியார் தொலைக்காட்சியின் பங்களிப்போடு தனி மனிதனாய் இந்த மாணவர் விருதுகளை உருவாக்கினான்.
இந்த மாணவர் விருது உண்மையிலேயே என்னுடைய மனதில் தோன்றியதில்லை. இதுக்கு சொந்தக்காரர் தமிழ் சிலம்பரசன் தான். ஏன்னா எல்லாத்தையுமே நானே செய்தேங்கிற பெருமை நான் கொள்ளக்கூடாது. உங்களுக்கு அவர் லண்டனில் படித்துக் கொண்டிருந்தார். படித்துக் கொண்டிருக்கும் போது என்னை தொடர்பு கொள்வார். நான் தமிழ்நாட்டிற்கு வந்து மிகப்பெரிய சாதனை செய்ய வேண்டும், தமிழன் தொலைக்காட்சியில் எனக்கு ஒரு வேலை வேண்டும் என்று அங்கிருந்து என்னை தொடர்பு கொண்டு பேசுவார். அப்ப நான் நினைத்துக் கொள்வேன், நீங்க லண்டன்ல படிச்சு தமிழன் தொலைக்காட்சியில கொடுக்கக்கூடிய சம்பளத்தை வச்சு நீங்க மிக பெருசா வர முடியாது, தமிழ் சிலம்பரசன் நீங்க மிக பெரிதாக வர வேண்டும், அதுல வந்து மாற்று கருத்துல நீங்க வேற எதையாவது முயற்சி பண்ணுங்கன்னு நான் அவர்கிட்ட சொல்லும் போது, இல்ல இல்ல தமிழன் தொலைக்காட்சியில் தான் எனக்கு வேலை வேணும்னு சொல்லி அவர் வந்து சேர்ந்தார். சேர்ந்து அவர்தான் இந்த மாணவர்களுடைய எழுந்துவா இளைய தமிழகா என்ற ஒரு நிகழ்ச்சியை தமிழகமெங்கும் சென்று கல்லூரி கல்லூரியாக நடத்தி வந்தார். அதனுடைய ஒரு கட்டமாக இந்த மாணவர்களை நாம், அதாவது எனக்கு நான் அவரும் கும்பகோணம் அருகிலேயே ஒரு கிராமத்தில் பிறந்தவர். நான் என்னை ஊக்குவிக்க ஆள் இல்லை, இந்த மாணவர்களை ஊக்குவிக்க வேண்டும் என்று இந்த மாணவர் விருது கொடுக்கக்கூடிய திட்டத்தை கடந்த ஐந்து ஆண்டுக்கு முன்பு தொடங்கியவர் தமிழ் சிலம்பரசன் தான். அவர் என்னிடம் சொல்லும் போதெல்லாம் சொல்லுவார், நான் உங்களை விட்டு சென்றாலும் எங்கு எந்த வேலை செய்தாலும் சரிதான், நான் மிகப்பெரிய நடிகராக வேண்டும் என்று அவருக்கு ஆசை இருக்கிறது. நான் தமிழ்நாட்டில் ஒரு மிகப்பெரிய நடிகராக வந்தால் கூட நான் வருடந்தோறும் வந்து இந்த மாணவர் விருதை நான் தான் அந்த முன்னின்று நடத்தி செய்வேன் என்று என்னிடம் அடிக்கடி சொல்லுவார்.
அந்த சிறுவனே இன்று இந்த விருதினை தாங்கி நிற்கும் எங்கள் விருது குழு தலைவர் தமிழ் சிலம்பரசன். பல்வேறு விதமான திறமைகளை தன்னுள் கொண்டு இந்த உலகிற்கு இன்னமும் அடையாளப்படாமலும் மக்களுக்காகவும் சமூகத்திற்காகவும் ஏதாவது ஒரு வகையில் தன்னுடைய திறமை இருக்க வேண்டும் என விரும்பியும் நிற்கும் மாணவர்களை உலக அரங்கில் அறிமுகம் செய்து வைப்பதே எங்களுடைய முதன்மையான நோக்கம். அடுத்த தலைமுறையினை மேலும் தலை நிமிர்த்த பேராசை கொண்டு இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு தொடங்கிய எங்களின் கனவு பயணத்தில் விருதுகள் பெற்று உடன் கைகோர்த்து இயக்குனராக, மருத்துவராக, தலைமை செய்தி ஆசிரியராக, வழக்கறிஞராக, பொறியாளராக, பேராசிரியராக, முனைவராக, ஆட்சி பணிக்கு தயாராகும் தேர்வாளராக, பேச்சாளராக, எழுத்தாளராக, கவிஞராக, விளையாட்டு வீரராக உலகெங்கும் நவரத்தினங்களாக ஒளிரும் எங்கள் மாணவ நண்பர்கள் நூற்றுக்கணக்கான பேர். கொரோனா எனும் பெருந்தொற்று தற்காலிகமாக எங்களின் கனவை தடுத்து நிறுத்தியிருந்தாலும் மழைக்காலத்தில் மண்ணில் புதைந்த விதை வேநீர் காலத்தில் விருட்சமாய் மேலெழுவதைப் போல நாங்கள் மீண்டும் துளிர்த்துள்ளோம். இதோ இந்த ஆண்டு எங்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட சாதனை மாணவர்களுக்கான விழா இன்று உங்களின் முன்னே அரங்கேற இருக்கிறது. ஒவ்வொரு ஆண்டும் விருது பெறும் சாதனையாளர்களாக தேர்ந்தெடுக்கப்பட்ட மாணவர்கள் அடுத்த ஆண்டு தேர்வு குழுவினராக அங்கம் வகிப்பார்கள். இதுவே இந்த விருதின் கட்டமைப்பு. உள்ளுவதெல்லாம் உயர்வுள்ளல் எனும் எங்கள் பாட்டனின் வாக்குக்கு ஏற்ப எங்களின் உழைப்பின் மீதும் முயற்சியின் மீதும் பெரும் நம்பிக்கை கொண்டு இந்த தமிழ் மாணவர் விருதுகள் இன்னும் சில ஆண்டுகளில் தமிழ்நாட்டு மாணவர்களின் நோபல் பரிசாக மின்னும் என்ற எங்களின் கனவோடு இந்த விழாவை உங்கள் முன்பு சமர்ப்பிப்பதில் பெருமை கொள்கிறது தமிழ் மாணவர் விருதுகள் குழு.
சமூக சேவகர் மாணவர் விருது. இயன்றதை செய்வோம் இல்லாதவர்க்கே என்று தமிழ் சமூகத்தில் சங்ககாலம் தொட்டு நிலவி வரும் பண்பாட்டை தற்காலத்திலும் எவ்வித தயக்கமும் தன்னலமும் இன்றி செயல்படுத்தி சமூக பணியாற்றி வரும் ராமநாதபுரம் மாவட்டம் வன்னிவயல் கிராமத்தில் வசிக்கும் விவசாயி கிசேந்திரன் ராஜேஸ்வரி இணையரின் மகனும் காரைக்குடி அழகப்பா பல்கலைக்கழக கல்வியியல் கல்லூரி மாணவருமான கி லெனின்குமார் அவர்களுக்கு சமூக சேவகர் மாணவர் விருது வழங்கி மகிழ்கிறது எழுதில்.
இவ்விருதை மாணவருக்கு வழங்கி சிறப்பிக்க மக்களுக்காக மருத்துவ சேவை செய்பவரும் அறம் அறக்கட்டளையின் மூலமாக ஏழை எளிய மாணவர்களுக்கு பல நலத்திட்டங்களை செய்து வரும் அறம் அறக்கட்டளையின் நிறுவனர் மதிப்புமிகு மருத்துவர் ஐயா மு முகமது சர்வத்கான் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். ஐயாவினுடைய கரங்களால் மாணவருக்கு கேடயம், விருது தொகை, விருது வழங்கப்படுகிறது.
எல்லா புகழும் இறைவனுக்கு. இங்கே குழுமியிருக்கக்கூடிய பெரியோர்கள், சான்றோர்கள், மாணவ கண்மணிகள், பெற்றோர்கள், உங்கள் அனைவருக்கும் என்னுடைய காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கே ஒருவருக்கு ஒருவர் சளைத்தவர் அல்ல என்பது போல இந்த மாணவருடைய பேச்சு இங்கே சிறப்பாக அமைந்திருந்தது. இந்த விருதை பற்றி ஏற்கனவே நானும் இந்த விருதாளர் நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதற்காக என்னை அழைத்த தமிழ் சிலம்பரசன் அண்ணன் அவர்களும் நிறைய பேசியிருக்கிறோம். இப்படி ஒரு சிறப்பான ஒரு நிகழ்வை அவர்கள் நடத்துவார்கள் என்று நான் இதுவரை எதிர்பார்க்கவில்லை. இவருடைய தேர்வுக்குழு என்பது மிக சாதாரண குழுவாக எனக்கு தெரியவில்லை. அடுத்த ஐந்து இல்லை பத்து ஆண்டுகளில் இவர்கள்தான் தமிழ்நாட்டுடைய தலையெழுத்தை நிர்ணயிக்கப் போகிறார்கள் என்று இன்று எனக்கு தோன்றுகிறது. அப்படி ஒரு சிறப்பான ஏற்பாட்டை செய்திருக்கிறார்கள். சமூக சேவை என்பது ஒரு போதை. அதை மக்களுக்கு செய்யும் போது தினந்தோறும் நாம் அந்த சேவைகளை செய்து கொண்டே இருக்கும்போது நாம் உணரக்கூடிய அந்த இன்பமானது என்றும் குறைவதில்லை. அதற்கு உதாரணமாக இன்று இந்த வாய்ப்பு எனக்கு கிடைத்திருக்கிறது. வரக்கூடிய காலங்களில் அன்பு சகோதரன் மேலும் பல சமூக சேவைகள் செய்து இந்த மக்களுக்கான தேவையை பூர்த்தி செய்ய வேண்டும் என்று இந்த நேரத்திலே என்னுடைய விருப்பத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். கடைசியாக அன்னை தெரசாவுடைய ஒரு வார்த்தை, அந்த வாழ்க்கை முறை. அவர் தொழுநோயாளிகளுக்காக உதவி கேட்டு செல்லும் போது கையை நீட்டும் போது கையிலே ஒருத்தவன் எச்சில் உமிழ்ந்தான் என்று வரலாறிலே படித்திருக்கிறோம். அப்போது அவர்கள் அதை துடைத்து விட்டு எனக்கு கொடுக்க வேண்டியதை கொடுத்துட்ட, தொழுநோயால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உன்னால் முடிந்தது கொடு என்று கேட்டார்கள் என்றது வரலாறு. வரக்கூடிய காலங்களில் இந்த சமூக சேவையானது அன்னை தெரசாவை போன்று இல்லாமல் தியாகத்தோடு அந்த சிந்தனையோடு நாம் செயல்பட வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் பதிவு செய்து வாய்ப்பளித்து நன்றி கூறி விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
கருத்துக்களை வழங்கிய ஐயா அவர்களுக்கு நன்றி. அதனைத் தொடர்ந்து விருது பெற்ற மாணவர் ஒரு சில கருத்துக்களை வழங்குவார்.
அன்னை தமிழுக்கும் வள்ளல் அழகப்பருக்கும் அவையில் கூடியிருக்கின்ற அத்தனை சான்றோர்களுக்கும் வணக்கம். எமக்கு சமூக சேவகர் மாணவர் விருதினை வழங்கி சிறப்பு செய்த எழுதிரள் அமைப்பிற்கும் அன்பிற்கினிய ஐயா அவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை உரித்தாக்கி மகிழ்கின்றேன். அன்னை தெரசா அவர்கள் அழகாக சொல்வார்கள், நீங்கள் ஜெபம் செய்து பாருங்கள், நீங்கள் இறைவன் அருகில் செல்வீர்கள், சேவை செய்து பாருங்கள், அந்த இறைவனே உங்கள் அருகில் வருவார் அப்படின்னு சொன்னாங்க. அதை வந்து என்னுடைய ஒரு மந்திரமா, தாரக மந்திரமா எடுத்துக்கிட்டு ஆறாம் வகுப்புல தொடங்கினேன் என்னுடைய சமூக சேவை பணியை. இப்ப வந்து இளங்கலை கல்வியில் முதலாம் ஆண்டு படிச்சுக்கிட்டு இருக்கேன், இன்றைக்கு வரைக்கும் தொடர்ந்துகிட்டு இருக்கேன்.
எப்படிப்பட்ட சேவையா இருக்கணும்? ஒரு தாய் நேற்று காலை, இன்று மதியம், நாளை இரவு மூன்று வேளை உணவு உண்கிறாள். தன்னுடைய பச்சிளம் குழந்தைகளுக்கு பால் கூட சுரக்காமல் வழியில் திண்டாடி கொண்டிருக்கிறாளே, அவருக்கு ஒரு வேளை உணவு கொடுங்கள். என்றதை செய்வோம், இல்லாதவர்களுக்கு செய்வோம். அத்தகைய சேவை நாம் செய்தாலே போதும். ஊக்குவிப்பவர்களுக்கு ஊக்குவிப்பவர்களுக்கு ஊக்குவிப்பவர்கள் இருந்தால் ஊக்குவிப்பவனும் தேக்குவிப்பான் என்ற வாக்கிற்கிணங்க நான் இந்த சேவையை செய்து கொண்டிருக்கிறேன். எனக்கு பின்னால் தம்பிகள், தங்கைகள், சகோதர சகோதரிகள், ஆர்மி தோழர்கள் அனைவரும் பயணிக்கிறார்கள். எனக்கு ஊக்கம் அளிப்பதனை போல அவர்களுக்கும் ஊக்கமளித்து மேலும் நாங்கள் சிறப்பு செய்ய சிறப்பாக சேவை செய்யும் துறையில் பயணிக்க இந்த விருதானது மிகப்பெரிய ஒரு ஊக்கமாக இருக்கும் என்பதனை கூறி, சமூகத்தில் ஒரு துன்ப நிகழ்வு நடக்கும் பொழுது மனம் உருகி, ஒரு அநீதி நடக்கும் பொழுது மனம் உருக்கி போராடியவர்களை விருதிற்கு தேர்ந்தெடு தேர்ந்தெடுத்து விட்டார்கள். இருப்பினும் துருவி துருவி கேள்விகள் கேட்டுக்கொண்டே இருந்தார்கள். நான் எனக்கு கூட அச்சம், ஏன்னா அண்ணனை வந்து சென்ற ஆண்டு துருவி துருவி கேள்வி கேட்டாங்க, இந்த ஆண்டு துருவி துருவி கேள்வி கேட்குறாங்களே அப்படின்னு ரொம்ப அச்சமா இருந்துச்சு. அதுக்கப்புறம் இன்னைக்கு இரவு தான் அறையில் உட்காந்து யோசிச்சுக்கிட்டு இருந்தேன், துருவி துருவி கேள்வி கேட்டாங்களா, அந்த துருவியை மாத்தி போட்டு பாரேன், விருது சார், இந்த விருதுக்கு நீங்கள் தகுதியானவர்களா என்பதற்காகத்தான் உங்களிடம் துருவி துருவி கேள்வி கேட்டார்கள் என்பதனை அறிந்து கொண்டேன். மிக்க நன்றி அண்ணே. எழுவோம், அநீதிகளுக்கு எதிராக எழுவோம், எழுவதோடு மட்டுமல்லாமல் ஒன்றாக திரள்வோம், வெற்றி நமதே. இன்றிலிருந்து இந்த அமைப்பில் நானும் பணியாற்றிய பணியாற்றப் போகின்ற வாய்ப்பு கிடைத்ததை எண்ணி பெருமகிழ்வு அடைகிறேன். நன்றி, வணக்கம்.
ஐயா அவர்களுக்கு சிறப்பு செய்ய எங்கள் எழுதல் குழுவினுடைய உறுப்பினர் புவனேஷ் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம்.